இந்த vendhaya kulambu எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. அடுப்பு பற்ற வைக்கிறோம். வெறும் சட்டி காய வச்சுட்டு வெந்தயம் போடுறோம். 1 ஸ்பூன் வெந்தயம், சீரகம் 1 ஸ்பூன் போடுறோம். எண்ணெய் விடாமல் வெறும் சட்டியில் வெந்தயமும் சீரகத்தையும் வறுத்து எடுத்துக்கணும். வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம் லைட்டாக. இதுமாரி பொன்னிறமாக இருக்கணும். கொஞ்சம் ஆற வச்சு இருக்கணும். 50 மில்லி நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் இதுக்கு விடணும். நல்லெண்ணெயில் வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம் இது குழம்புக்கு. வெந்தயம் 1 ஸ்பூன், வெந்தயம் வெடிக்க ஆரம்பிச்சு 1 ஸ்பூன் சோம்பு போடுறோம். இப்போ சோம்பும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்குது. வெந்தய குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயமே சேர்க்கப்படாது. இப்படி வதங்கிருச்சு. இப்போ வெள்ளைப்பூடு போட போகிறோம். அதில் வெள்ளைப்பூடு 50 கிராம். தக்காளிக்கு முன்னாடியே கருவேப்பிலையே போட்டுரும். 3 பச்சை மிளகா கீறி வச்சு போட்டாச்சு. 3 தக்காளி போடுறோம். இதுக்கு ரொம்ப தக்காளி சேர்க்கப்படாது. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா வதங்க ஆரம்பிக்கும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, குழம்பு பொடி. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கலந்துருக்கு. குழம்பு பொடி 5 ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு பொடிக்கு வந்து மிளகா 1 கிலோ, மல்லி 1 கிலோ, சீரகம் 100, சோம்பு 100, கடலப்பருப்பு 100, மிளகு ஒரு 50 மிளகு, இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பொடி குழம்புக்கு. இது வந்து காரக்குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாரி பொடி குழம்புக்கு போட்டுக்கலாம். எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்து புளி ஊற்றுறோம். ஒரு லெமன் சைஸ் புளி, கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக சேர்ந்த ஆப்பில் தான் இருக்கணும் அந்த குழம்பு. நல்லா கொதிக்குது. 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். கொஞ்சம் இதில் கொஞ்சமாக லைட்டாக தேங்காய் பால் ஊற்றலாம். இந்த கொஞ்சம் லைட்டாக ஊற்ற, ரொம்ப ஊற்றப்படாது, லைட்டாக. இது இறக்க போகும்போது வெந்தயமும் சீரகமும் முணுக்கி வச்சுருக்க பொடியில் ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதுதான். லைட்டாக இப்போ மல்லித்தழை போடுறோம். vendhaya kulambu ரெடி ஆயிடுச்சு.